வரலாற்றில் இன்று. உலகின் முதல் விமானம் பறந்த நாள் இன்று. 113 ஆண்டுகளுக்கு முன்பாக உலகின் முதல் விமானம் அமெரிக்காவில் ரைட் சகோதரர்களால் இன்றுதான் பறக்க வைக்கப்பட்டது. ரைட் சகோதரர்கள் என்றழைக்கப்படும் ஓர்வில் ரைட் மற்றும் வில்பர் ரைட் ஆகிய இருவரும் அமெரிக்காவைச் சேர்ந்தவர்கள். இருவருமே அறிவியல் கண்டுபிடிப்பாளர்கள் மற்றும் விமானத்தை கண்டறிந்த முன்னோடிகள் ஆவார்கள். இருவரும் சேர்ந்து வடிவமைத்த விமானமானது முதன் முதலில் வட கரோலினாவின் கிட்டி ஹாக்கில் என்னும் பகுதியில் டிசம்பர் மாதம் 17, 1903 ஆண்டில் பறந்தது. சகோதரர்களில் ஓர்வில் ரைட் 12 குதிரை திறன் கொண்ட ரைட் பிளையர் எனும் பெட்ரோல் இயந்திரம் இணைக்கப்பட்ட விமானத்தில் முதன் முதலாக பூமிக்கு மேல் பறந்தார். மணிக்கு 30 மைல் வேகத்தில் 12 வினாடிகள் 120 அடி தூரம் பறந்த ஆண்ட் விமானமானது வரலாற்றின் பக்கங்களில் இடம் பிடித்தது. அதனைத் தொடர்ந்த 1904 மற்றும் 1905 ஆண்டுகளில் ரைட் சகோதரரின் ஆரம்ப கட்ட விமான வடிவமானது பல முறைகளில் சீர்திருத்தப்பட்டு மேன்மைப்படுத்தப்பட்டது. ஒட்டுமொத்த மனித குலத்தையும் வானில் பறக்க வைப்பதற்கான முதல் அடித்தளம் இட்ட வரலாற்று சாதனை நாள் இன்றாகும். இந்த வரலாற்று சாதனை புரிந்த ரைட் சகோதரர்களுக்கு மனித இனம் இவ்வுலகில் இருக்கும் வரை அவர்களது புகழ் பேசப்படும் என்பதில் எவ்வித ஐயமுமில்லை.